மனித நீதி சபை சார்பாக உடல் உறுப்பு தானத்தை வலியுறுத்தி பேரணி. தானம் செய்வோம், தானம் செய்வோம், உடல் உறுப்பை தானம் செய்வோம்.
சர்வதேச சட்ட உரிமைகள், உடல் உறுப்பு தானம் மற்றும் விழிப்புணர்வு பேரணி சனிக்கிழமை கோவையில் மகளிர் பாலிடெக்னிக் முதல் ஆர்.கே. ஸ்ரீரங்கம்மாள் பள்ளி வரை நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபையின் இன்டர்நேஷனல் பிரசிடென்ட் திரு T.N. Vallinayagam அவர்கள் மற்றும் சர்வதேச துணைத் தலைவர் டாக்டர் லீமா ரோஸ் மார்ட்டின் அவர்கள் மற்றும் கோயம்புத்தூர் மனிதவள மேம்பாட்டு வட்டத்தின் நிறுவனர் தலைவர், ரூட்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இந்தியா லிமிடெட் இயக்குனர் டாக்டர் கவிதாசன் அவர்கள் ஆகியோர் இந்த விழிப்புணர்வு பேரணியை கொடி அசைத்து தொடங்கி வைத்தனர்.
வழக்கறிஞர், இறந்த மூத்த வழக்கறிஞர் ஞான பாரதி அவர்களினுடைய ஆசைப்படி உடல் உறுப்பு தானமானது வழங்கப்பட்டு, அவர்களுடைய நினைவாக இப்பொழுது இங்கே வருகை தந்துள்ள மதிப்புக்கும் பெருமைக்கும் உரிய திருமதி பிந்து அவர்களுக்கும் அவருடைய கணவர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் மனிதநேய பண்பாளர் என்ற விருது இங்கே வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
நமது சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவரும் சேர்ந்து
சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபை அமைப்பின் 5ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு நடக்கும் உடல் உறுப்பு தானம் விழிப்புணர்வு பேரணி மற்றும் விழாவிற்கு தலைமையேற்று வருகை தந்திருக்கும் லோக் அதாலத் மற்றும் Retired Judge, High Court of Madras and Karnataka மற்றும் சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபை அமைப்பின் இன்டர்நேஷனல் பிரசிடென்ட் மக்கள் நீதி அரசர் திரு T.N. Vallinayagam அவர்களுக்கும், நேஷனல் செக்ரட்டரி மீடியாவின் திரு VK சர்வதேச ராமலிங்கம் அவர்களுக்கும், National President Retired Assistant Commissioner of Police Thiru doctor K. Ramachandran அவர்களுக்கும், நேஷனல் செக்ரட்டரி அட்வொகேட் திரு M. Gururaj அவர்களுக்கும், கௌரவ ஆலோசகர் கவர்னர் ரொட்டேரியன் AKS வழக்கறிஞர் சுந்தரவடிவேல் அவர்களுக்கும், நேஷனல் ஆனரரி பிரசிடென்ட் திரு என் நசீர் அவர்களுக்கும், நேஷனல் பிரசிடென்ட் ரொட்டேரியன் டாக்டர் மீனா ஜெயக்குமார் அவர்களுக்கும், மாநில நிர்வாகி ரொட்டேரியன் திருமதி குளோரி ஜான் பிரிட்டோ அவர்களுக்கும், ரோட்டரி ஆக்ருதி பிரசிடென்ட் துளசி சேது அவர்களுக்கும், வருமான வரித்துறை கூடுதல் ஆணையர் திரு ஜி இளமுருகு IRS அவர்களுக்கும், National President Medical Wing Doctor Muthu Hospital MD Doctor Muthu Saravanakumar அவர்களுக்கும், National Joint Secretary Retired Assistant Commissioner of Thiru Vincent Paulraj அவர்களுக்கும், National Honorary Advisor Retired Deputy Collector Thiru M Murugan அவர்களுக்கும், கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீன் நிர்மலா அவர்களுக்கும், பேஸ்திரி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வருகை தந்துள்ள கல்லூரி மாணவ செல்வங்கள், காவல்துறையினர்கள், மீடியாக்கள், கவிஞர் கண்ணதாசன் மிக அருமையாக உடல் உறுப்பு தானம் நடைப்பயணம் மிக அருமையாக கவிதைகளோடு ஆரம்பித்து வைத்தார்கள். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா சிறப்பாளர்கள், விழா ஒருங்கிணைப்பாளர்கள், விழா குழுவினர், மாநில நிர்வாகிகள், கோவை மாவட்ட நிர்வாகிகள், சேலம், காஞ்சிபுரம், கரூர், ராம்நாடு, சிவகங்கை, காரைக்குடி, தேவகோட்டை, ஈரோடு, மதுரை, திருச்சி, சென்னை, திருவண்ணாமலை, தூத்துக்குடி, செங்கல்பட்டு, திண்டுக்கல் மாவட்டம் நிர்வாகிகள், அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஈவெண்ட் பார்ட்னர்ஸ், சப்போர்ட்டர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் International Legal Right and Human Justice International Vice President என்ற முறையில் மகளிரணி சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபையின் முக்கிய குறிக்கோள் அடிப்படை சட்ட உரிமைகளை பற்றி நாம் அனைவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். நம்மை போன்ற சமூக ஆர்வலர்கள், நீதிபதிகள், முன்னணி வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், அரசியல்வாதிகள் ஆகியோரிடமிருந்து நமது இந்த கவுன்சிலிங் வலிமை, நம்பகத்தன்மை வருகிறது. அனைவரின் கூட்டு முயற்சி மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது.
நமது கவுன்சிலிங் மிகவும் ஜனநாயகமானது, நடுநிலையானது. சமூக சேவை குறித்து முதல் நிகழ்ச்சியாக எங்களது மார்ட்டின் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக 2021ஆம் ஆண்டு துவங்கி அது முதல் இலவச மருத்துவ முகாம்கள் முன்னுரிமை அளித்து வருகிறோம். மேலும் சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபையின் மாபெரும் சட்டம் கருத்துக்கள் நடத்தி அனைத்து பெண்களுக்கும் அடையாள அட்டைகளை வழங்கி வருகிறோம். பெண்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம். உடல் உறுப்பு தானம் இன்று மிக அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய மகன் ஜோசால்ஸ் மார்ட்டின் 6 வருஷத்துக்கு முன்பு பர்த்டே ஒன்று ஆரம்பித்து அந்த பிளட்டு டொனேட் பண்ணாங்க. அப்போது நானும் என்னுடைய கண்ணை தானம் பண்ணுறேன் என்று எழுதி வைத்திருக்கிறேன். அதேபோல் என்னுடைய ஃப்ரெண்டு மீனா அவர்களும் வந்திருந்தார்கள். ரோட்டரி கிளப் மூலமாக பல ஃப்ரெண்ட்ஸுகள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஃபேமிலி ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ்ஸு, ஸ்டாஃப் எல்லாருமே. அதில் ஒரு 100 இந்த தானம் பண்ணுறேன் என்று உங்களிடம் அறிவித்துக் கொள்கிறேன். பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலனுக்காக பல்வேறு சட்டங்களும் உரிமைகளும் இருக்கின்றன. பெண்கள் தங்களுக்கு இழக்கப்படும் கொடுமைகளை தங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ளாமல் தைரியமாக வெளியிலே கொண்டு வர வேண்டும். அப்போதான் நம்ம விழிப்புணர்வு, இந்த மாதிரி விழிப்புணர்வு கொடுத்துருக்குறோம். பல பெண்கள் வந்து இன்னும் பயந்த சுபாவத்தில் தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் வெளியில் தைரியமாக வர வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் குற்றங்கள் தடுக்கப்படும். சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபையின் மற்றொரு சிறப்பான நிகழ்வான உடல் உறுப்பு தானம் மற்றும் விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டவர்களுக்கு உடல் உறுப்பு தானம் செய்து ஒத்துழைப்பு அளித்தவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊட்டி படுகாஸ் அவர்கள் இங்கே எங்களிடம் பணிபுரிந்தார்கள் ப்ரொஃபஸராக. டாக்டர் எங்களுக்கே தெரியல, ஒரு 57 வயசு தான் ஆகுது. ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி இருக்கிறாங்க. 10 நாளாக உடல்நிலை சரியில்லாமல் எம்காம் முடிச்சிருக்காப்புல. நான் ஒரு கண்டிப்பாக வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக நான் வேலை வாங்கி கொடுப்பேன். அதேபோல் இந்த மாதிரி உணர்வோடு ஒவ்வொருத்தரும் வர்றது வந்து நம்மளுக்கே தெரியல. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் நம்மளுக்கே தெரியுது. அவங்க எழுதி வச்சது எங்களுக்கு யார்ட்டையுமே சொல்லவே இல்லை. இருந்தாலும் இந்த டாக்டர் பேர் வந்து சிவனந்தன் உடல் உறுப்பு தானம். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அவங்க குடும்பத்து சார்பாக. உடல் உறுப்பு தானம் என்பது உயிர் காக்கும் தானமாக கருதப்படுகிறது. ஒரு உடல் தானம் செய்வதன் மூலம் 8 உயிர்களை காப்பாற்றப்படுகிறது.
மற்றும் அறுவை சிகிச்சைக்கான உறுப்புகள் பற்றாக்குறை காரணமாக ஏராளமான உயிர் இழப்புகள் நடக்கிறது. இது யதார்த்தமான உண்மை. சீராட்டி பாராட்டி வளர்த்த நம் உடல் பிறந்த பின் மண்ணுக்குள் இருக்கும் பூச்சிகள் அரித்து வீணாகாமல் நாம் இந்த உலகில் வாழ வைக்க வேண்டும். நினைவு உள்ள போதே நம் உடல் உறுப்புகளை தானம் செய்வதன் விருப்பத்தை தெரிவித்து அதற்கென்று உள்ள அடையாள அட்டையை வாங்கி வைத்து கொண்டால் நாம் நிச்சயமாக மற்றவரின் உடல் மூலமாக இந்த மண்ணில் வாழலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது வாழ்நாளுக்கு பின் மருத்துவ ஆராய்ச்சி மற்றும் கல்விக்காக நாம் முழு உடலையும் தானம் செய்யலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழிப்புணர்வு இருந்தால் போதுமானது என்று கூறி மிக அருமையாக நமது ஹியூமன் ரைட்ஸில் இருந்த பெண் மது அவர்கள் கவிதைகளோட பேசி பேசி எல்லாரும் மனதையும் தொட்டவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வருகை தந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து என் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலான கிட்னி பாத்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பிளட் ஃப்ளோ ரத்த ஓட்டம் இருந்தால் தான் கிட்னி ஃபங்க்ஷன் ஆகும். இந்த உறுப்பு தானம் பண்ண பாத்தீங்கன்னா பிரெயின் ஆன பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, எல்லா பேஷண்ட்டையும் இறக்குறதுக்கு முன்னாடி தானம் பண்ண முடியாது. நிறைய கிரைட்டீரியா இருக்கு. அவங்க ஆர்கன்ஸ் நல்லா இருக்கணும், ஹார்ட் பம்ப் ஆகிட்டு இருக்கணும், பிபி நல்லா இருக்கணும், அந்த ஆர்கன் வந்து கம்ப்ளீட்டா ஃபங்க்ஷன் ஆகணும். அவங்க பாடியிலே ஃபங்க்ஷன் ஆகல, அந்த ஆர்கன் எடுத்து இன்னொருத்தருக்கு வச்சோம்னா ஃபங்க்ஷன் ஆகாது. ஸோ இந்த உயிர் உடல்ங்கிறது ஒரு உன்னதமானது, ரொம்ப உன்னதமானது. இந்த உடலையும் உயிரையும் யாராலும் விலை கொடுத்து வாங்க முடியாது. ஆஸ் அ டாக்டரா நிறைய பார்த்துருக்கோம். ரொம்ப பெரிய பெரிய பணக்காரங்க கூட அவங்களால சேவ் பண்ண முடியாம போயிருக்கு. ஒரு சாதாரண ஆளை கூட சேவ் பண்ணியிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு அவினாசி ரோட்ல ஒரு சாலை விபத்து ஏற்படுது. 2 பேருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது. ஒரு பையன் வந்து அங்க உள்ள பெரிய மருத்துவமனையில ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு ஜிஹெச்க்கு அனுப்புறாங்க. அந்த போற வழியில அந்த ஜிஹெச் அங்க பெரிய ஆஸ்பத்திரியில அவனை எடுக்கல, அட்மிஷனுக்கு எடுக்கல. ஸோ அங்கிருந்து ஜிஹெச் போறான். ஜிஹெச் போற வழியில இறந்துடுறான். இன்னொரு பையன் வந்து டைரக்டா ஜிஹெச் போறான், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. அவன் வந்து ஒரு ஏழை மாணவன். ஜிஹெச்சுக்கு போகும்போது நம்ம மருத்துவமனை கிராஸ் பண்ணும்போது அவனோட இருதயம் நிக்குது, இறந்துடுறான். இருதயம் நின்ன ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள திரும்பி உயிர்ப்பிக்க முடியும். 5 நிமிஷத்துக்குள்ள நம்ம சிபிஆர் சொல்லக்கூடிய cardio pulmonary resuscitation, CPR protocol, advance life support சொல்லுவோம் நாங்கள், ATLS சொல்லுவோம், அட்வான்ஸ் ட்ராமா லைஃப் சப்போர்ட் கொடுத்தா இருதயம் இயங்கிரும். உள்ள கூட்டு வர்றாங்க, எதுவுமே இல்லை, இறந்துட்டான். 19 வயசு பையன். நாங்கள் உடனே சிபிஆர் ஸ்டார்ட் பண்றோம். சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணி 2 நிமிஷத்துல ஹார்ட் பம்ப் பண்ண ஆரம்பிச்சு. 2 நிமிஷம் கழிச்சு, 2 நிமிஷத்துல நின்னுச்சு, 2 நிமிஷம் கழிச்சு பம்ப் ஆயிடுச்சு. ஆக்சுவலா உண்மையிலேயே அவன் இறந்தவன்.
அடுத்த ஒரு சில நிமிஷத்துல உடனே ஸ்கேன் எடுத்து அந்த ஆப்ரேஷனுக்கு எடுத்து தலையில மேஜர் இன்ஜுரி ஆகி உடனே ஆப்ரேஷன் பண்ணி, you don't believe, 4 நாளாக கம்ப்ளீட் கான்சியஸ் ஆயிட்டான். நார்மல் ஆகி பிரியாணி சாப்பிட்டு அவங்க ஃபேமிலிலாம் ரொம்ப ஹாப்பி ஆகி, அவன் பிறந்தது ஒரு தேனி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில். அந்த இறந்த மாணவன் இருக்கான் இல்லையா, அவன் பெரிய கோடீஸ்வரன். அவங்க அப்பா 8000 கோடி டேர்ன் ஓவர் பண்றாரு. அவர் அன்னைக்கு வந்து இவர் தான் அவர் பையன் நினைச்சு எங்க ஹாஸ்பிட்டல் வந்து அவனை பார்க்க வந்தாரு. உள்ள வந்து பார்த்துட்டு சொல்றாரு, இது என் பையன் இல்லை அப்படிங்கிறாரு. அவன் பையன் வந்து ஜிஹெச்ல போய் இறந்துட்டான். அந்த நிமிஷத்துல ஒரு ஆளு தான் ஒரு உயிரை காப்பாற்ற முடியும். நம்மளே ஒரு இடத்துக்கு போறோம், திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறோம். யார் காப்பாத்துவா? நம்ம தான் சுத்தி இருக்க மனிதன் தான் காப்பாற்ற முடியும். அது மாதிரி எத்தனையோ பேர் வந்து தன்னை நம்ம எங்க போனாலும் சரி, நம்ம மயக்கமாயிட்டோம், நம்ம unconscious, conscious sense of living, conscious இழக்கும் போது சென்ஸ் ஆஃப் அன்கான்சியஸ், உங்களால இந்த உலகத்தையே பார்க்க முடியாது. ஸோ இந்த உடல்ங்கிறது ரொம்ப உன்னதமானது. அது வந்து நம்ம செய்கிற செயலை மட்டுமே கடவுள் நம்மளுக்கு இந்த உடலையும் உயிரையும் பல காரணங்களுக்காக நம்ம கடமைகளுக்காக தான் இங்கே அனுப்பிச்சிருக்காரு. ஒவ்வொருத்தரும் அந்த கடமையை உணர்ந்து அதை சிறம்பட செஞ்சு அந்த கடவுளை நினைக்கணும், கடவுளை அடையணும். நம்ம நல்லது நடக்கணும்னா நல்லதே செய்யணும், நல்லதே செய்யணும், நல்லதே இன்றே செய்யணும். நம்ம எவ்வளோ நல்லதை செய்யறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்ல நல்ல எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த அளவுக்கு கடவுளை ரீச் பண்ணலாம். கடவுள் சொல்றது ஒன்னே ஒன்று, அன்பே சிவம்பாரு. எல்லாத்தையும் நேசிங்க, எல்லாத்துக்கும் நல்லது செய்யுங்க. Simple formula. அதுதான் கடவுளை ரீச் பண்ற ஒரே ஃபார்முலா. இந்த உறுப்பு தானத்திற்கு 500 பேர் ரிஜிஸ்டர் பண்ணது ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் லைவா ஒவ்வொரு ஆர்கனா எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி நான் கூட இருந்திருக்கேன். இது வரைக்கும் ஒரு 8 டிரான்ஸ்பிளான்ட்டா நான் கூட இருந்திருக்கேன். அந்த இருதயத்தை கொடுக்குறோம். ஒரே ஒரு டிரான்ஸ்பிளான்ட், ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட், ஒரு 19 வயசு பொண்ணு ஹார்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சென்னையில் ஹாஸ்பிட்டல் இருக்கு. நம்ம மருத்துவமனையில இருந்து ஹார்ட் எடுத்துட்டு சென்னை கொண்டு போகணும். இங்கே இறந்த பையன் வந்து 21 வயசு, அது 19 வயசு பொண்ணு. இங்கிருந்து ஹார்ட்டை எடுத்து அந்த ஹார்ட்டை ஃப்ளைட் மூலமா அங்க கொண்டு போய் 1 மணி நேரத்தில் கனெக்ட் பண்ணி, இது நடந்து 8 வருஷம் ஆச்சு. அந்த 19 வயசு பொண்ணு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு. யூஜி பிஜி முடிச்சு இந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்ப இந்த இதயம், அந்த இறந்த பையனோட இதயம் இன்னொரு இதயமா அந்த பொண்ணா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ இது ஒரு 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 நம்மளோட உயிரை உடலை பார்க்கணும்னு நினைக்கணும்னா அந்த உறுப்புகள் ஒவ்வொரு உறுப்பும் தனித்தனியா இயங்கும். நம்ம உடல்ல இருந்து அந்த ஹார்ட் எடுத்ததுக்கு அப்புறம் வித்தின் 2 hours 3 hours அது உயிரோட இருக்கும். ஒவ்வொரு உறுப்பும் வந்து உயிர் இருக்கு. கையை தனியா கனெக்ட் பண்ணலாம், விரலை தனியா கனெக்ட் பண்ணலாம், அதுக்கு அது உயிர் இருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளுக்குமே தனியா தன்னிச்சையா செயல்படக்கூடிய அந்த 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 தன்மை இருக்கிறதுனால நம்ம ஆர்கன் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியுது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதெல்லாம் நீங்க லைவா பார்க்கும்போது அந்த இருதயத்தை அப்படியே நிப்பாட்டி 3 மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்துட்டு திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படியே நின்றும். இது அப்படியே டக்கு டக்குன்னு அடிச்சுட்டே இருக்கும். கார்டியோபிளேஜிக் ட்ரக் கொடுப்போம். கொடுத்த உடனே ஹார்ட் நின்றும். நின்னதுக்கு தான் எடுக்க முடியும் வெளியில. எடுத்துட்டு அதை அப்படியே ஒரு சொல்யூஷன்ல முக்கி அது டிப் பண்ணிடுவோம். 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் திருப்பி அதை வெளியில எடுத்து திருப்பி அந்த ட்ரக்ஸை கொடுத்தோன்னே திருப்பி கட கட கடன்னு பம்ப் பண்ணும்.
அந்த பம்பு இருதயம் என்கக்கூடிய கடவுள் கொடுத்த பம்புக்கு இணையான பம்பு இந்த பூலோகத்திலையும் சரி இந்த யூனிவர்ஸ்லயே பார்க்க முடியாது. 8 வாரத்துல பம்ப் பண்ணோம், 100 வருஷம் வரைக்கும் பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எதையுமே அது தேவையில்லை. நீங்க என்ன செஞ்சாலும் சரி எதுவுமே தேவையில்லை. அதே மாதிரி நம்ம மனித உடல்ல பாத்தீங்கன்னா எந்த உறுப்பையும் நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியாது. உங்க இருதயத்தை கூட உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. உங்க கிட்னியை வேகமா ஃபங்க்ஷன் பண்ண வைக்க முடியாது. உங்க லிவரை நீங்க ஃபங்க்ஷன் பண்ண வைக்க முடியாது. நம்ம கையில எந்த கண்ட்ரோலுமே கிடையாது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்மளால செய்ய முடியறது நம்ம செயல், நம்ம எண்ணங்கள், தாட் ப்ராசஸ். அதை செயலா செய்யற முடியாது. அது மட்டுமே கடவுள் நம்மளுக்கு கொடுத்த ரைட் ஒழிய நம்ம பாடியவே நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கு எந்த ரைட்டுமே கொடுக்கல. அப்படி இருந்துச்சுன்னா எல்லாருமே நம்ம நம்ம உறுப்புகளை சரி பண்ணிடுவோம். சரி பண்ணவே முடியாது. அதுவா சரியானதான் உண்டு. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வாக நினச்சி இதுக்கு ரொம்ப என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இது மென்மேலும் வளர்ந்து பல லட்சக்கணக்கான பேர் வரணும். ப்ளஸ் இந்த அவேர்னஸ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களையும் பாராட்டுறேன். நீங்கள் போய் யாரெல்லாம் இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்காங்களோ அவங்கள்ட்ட எடுத்து சொல்லி இதை செய்ய வைக்கும்போது எத்தனையோ உயிர்களை காப்பாற்றலாம். அது காப்பாற்றுறதும் செயலே. நம்ம கடவுளை பற்றி சொல்லும்போது பார்த்தா ஒவ்வொரு தரம் ஒரு கடவுள்கிட்ட போய் ஒருத்தர் கேட்குறாரு, நான் வந்து மனிதனா பிறந்து எனக்கு நிறைய ஐயங்கள் இருக்குன்னு கேட்குறாரு. கண்ணதாசன் எழுதுனது, அதாவது அனுபவமே கடவுள். நான் பிறப்பு என்றால் என்னங்கிறாரு, பிறந்து பார் என்றேன். சாரி, கடைசியா லாஸ்டா கேட்கிறாரு, இன்பம் என்றால் என்ன, இன்பப்பட்டுப்பார் என்றார். துன்பம் என்றால் என்ன, துன்பப்பட்டுப்பார். மனையால் சுகமனில் யாதென கேட்டேன், மணந்துபார் என்றார். குழந்தை என்றால் என்னன்னு கேட்டேன், குழந்தை பெற்றுப்பார் என்றார். கஷ்டம் என்றால் என்ன என்று கேட்டேன், கஷ்டப்பட்டுப்பார் என்றார். கடைசியாக மரணம் என்றால் என்ன இறைவா என்று கேட்டேன், மரணித்துப்பார் என்றார். இறப்புனா என்னன்னு கேட்டேன், நீ இறந்து பார்னாரு. அருமையான வார்த்தை. உடனே கோபம் அடைஞ்சு மனிதன் கேட்கிறான், எல்லாமே நான் தான் அனுபவிச்சு தெரிஞ்சுக்கணுமா கடவுளே, நீ ஏன் என்றேன். அப்பதான் சற்றே அருகே வந்த இறைவன் அந்த அனுபவமே நான் தான் என்றார். நீ பிறந்தது நான் தான், உன் உடலும் நான் தான், உன் உயிரும் நான் தான், உன் குழந்தையும் நான் தான், உன் இன்பமும் நான் தான், உன் துன்பமும் நான் தான். அதுவே இறைவன். நம்ம அந்த அனுபவமே இறைவன், நான் தான் என்றான் இறைவன். இதுலதான் அந்த உண்மையான அந்த உயிருக்குடைய டெஃபினேஷன் கிடைக்கும். ஸோ இதை மென்மேலும் எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இது பெருசாக கொண்டு வரணும்னு நான் ஆசைப்படுறேன். அதை நிறைவேற்றுவேன்னு கண்டிப்பாக நம்புறேன். இங்கே இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு இதை பெருமைப்படுத்துனதுக்கு நான் ரொம்ப நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயக்கம் மென்மேலும் வளர்ந்து தமிழ்நாடு, இந்தியா, உலகம் பூரா வரணுங்கிறது என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். எம்பெருமான் முருகப்பெருமான் துணையா இருப்பார்.
நாங்கெல்லாம் பாத்திரத்தை எடுத்து கிளம்பி அங்க கமுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி இதயத்தை எடுத்துட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அது ஊறினதுக்கு அப்புறம் எடுத்துட்டு போய் நாங்க சென்னையில வச்சு 3 மணி நேரம் கழிச்சு எடுத்து அப்படியே நாங்க துடிக்க வைப்போம்னு ரொம்ப இயல்பா அவ்வளவு அனுபவம் இருக்கு சாருக்கு, கேட்கிறப்பே பிரமிப்பா இருக்கு. இதயம் துடிப்பது என்பது நம்ம சாரு சொல்ல சொல்ல எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு. அதே மாதிரி அழகா சொன்னார், ஒன்றே செய் நன்றே செய் அதையும் இன்றே செய் அப்படிங்கறத அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஒரு நிமிடம் கூட காலம் தாழ்த்தாமல் உறுப்பு தானம் உடல் தானம் என்பது நம்ம செய்யணும் அப்படிங்கறத வற்புறுத்தி சொல்லியிருக்காங்க. வெறும் பத்திரிகையில் மட்டுமல்ல, மனதினுடைய மனதிலும் இருக்க வேண்டும். அனைத்து மனிதர்களுடைய மனதிலும் கண்டிப்பாக அவர்களுடைய நாமம் இருக்கும். முத்தூஸ் ஹாஸ்பிட்டல் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அத்தனை ட்ரஸ்ட் சார்ந்த சர்வீஸ் சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்விலும் அவர் வந்து ஸ்பான்சர் கொடுத்திருப்பாங்க. மக்களுக்கு நாம் இதன் மூலியமாகவும் சேவை செய்ய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல ரொம்ப நன்றி சார். உங்களுடைய சேவையானது இன்னும் தொடரணும். நன்றி சார்.
வணக்கம். சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபை கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. 5 ஆண்டுகளாக ஆக்கப்பூர்வமான பணிகளை, சீரான செம்மையான பணிகளை அடித்தட்டு நடுத்தர மக்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு களப்பணி ஆற்றி வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. பேரிடர் காலங்களில் மழை, வெள்ளம், புயல் என்று ஏற்படுகின்ற நேரங்களிலே ஓடோடி சென்று விரைந்து சென்று உதவி செய்வதிலே இவர்களை அடித்துக் கொள்ள ஆள் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையிலே மிக அற்புதமான பணிகளை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன்னத சேவையாக, அருமையான சேவையாக இவர்கள் அந்த புனிதமான சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். 5 ஆண்டுகளிலே எத்துணையோ எத்துணையோ அரும்பெரும் பணிகளை செய்திருக்கிறார்கள். கொரோனா காலகட்டத்திலே அவர்கள் செய்த பணியை யாரும் மறந்துவிட இயலாது. தங்களுடைய உயிரையும் பணயம் வைத்து அவர்கள் களத்திற்கே சென்று நேரடியாக சென்று உதவி செய்த அந்த மாண்புமிக்க பணிகளை எல்லாம் நாம் நிச்சயம் நினைவு கூர்ந்தாக வேண்டும். அது மட்டுமல்ல, இப்ப சமீபத்திலே வயநாட்டிலே ஏற்பட்ட பேரிடரிலே புதையுண்டு போன உயிர்களுடைய உறவினர்களுக்கெல்லாம் உதவி செய்தார்கள். ஓடோடி சென்று நேசக்கரம் நீட்டி அவர்களை தோழமை பாராட்டி அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதிலே இவர்கள் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாண்புமிக்கவர்கள் என்பதிலே ஐயப்பாட்டிற்கு இடமில்லை. இன்றைய நிகழ்வு என்பது ஒரு மாபெரும் நிகழ்வாக இன்றைய துணைக்கண்டத்திலே பேசப்படக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக நிச்சயமாக பேசப்படும். இது எல்லா வேர்ல்டு புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லையும் ரெக்கார்ட் பிரேக் அல்ல, ரெக்கார்ட் கிரியேட் பண்ற ஒரு அமைப்பாக இன்றைய நிகழ்வு நடந்திருக்கிறது. ரெக்கார்ட் பிரேக் என்பது யாரோ ஒருவர் செய்த நிகழ்வை, சாதனையை அதை ஒடிப்பது, அதாவது பிரேக் செய்வது. இது அப்படி அல்ல, ரெக்கார்ட் கிரியேட் பண்ணி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு உடல் உறுப்பு தானத்தை முன்னெடுத்து முத்தாய்ப்பாக இன்றைக்கு கோவை மாநகரிலே இவர்கள் செயல்பட்டது மட்டுமின்றி 501 படிவங்களை உடல் உறுப்பு தானம் பெறுபவர்களிடமிருந்து கையொப்பம் வாங்கி இன்றைக்கு முறையாக கோவை அரசு மருத்துவக் கல்லூரியினுடைய மருத்துவமனை முதல்வர் டாக்டர் நிர்மலா அவர்களிடத்திலே வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இது வெறும் பேச்சுக்காக நடத்தப்பட்ட ஒரு விழா அல்ல, சொல்லியும் இதை செய்தும் காட்டியிருக்கிறார்கள். ஒருங்கிணைந்து இவர்கள் செயல்பட்டதன் விளைவாகத்தான் இந்த அற்புதமான சாதனையை இவர்களால் நிகழ்த்த முடிந்திருக்கிறது. ஒற்றுமை, ஒருங்கிணைத்து செயல்படுதல். இவர் தலைவர் ராஜ்குமார் அவர்கள், இவர்தான் நிறுவன தலைவர். இவர் பேசவே மாட்டார், செயலிலே காண்பிப்பார். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் பேசாமல் செய்து சாதித்து காட்டுவதிலே இவர் வல்லமை படைத்தவர். இவரோடு தோழமை பாராட்டி இருக்கக்கூடிய கார்த்தி, ஹரிஹரன், இன்னும் பலர் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் சொல்லிக் கொண்டு இருப்பதற்கு முடியாது என்பதனால் இக்கவனத்திற்கு வந்த பிறகு பக்கத்திலே இருப்பவர்கள் பற்றி சொல்லுகிறேன். இந்த மாபெரும் உலக சரித்திரம் படைத்த இந்த சாதனையை இனி யார் இதற்கு முன்னர் யாரும் நிகழ்த்தியது கிடையாது. இனி நிகழ்த்த போவார்களா என்பதும் தெரியாது. 5, 10, 15 வேண்டுமானால் இருந்திருக்கலாம். 505 உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து இன்றைக்கு மாபெரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே உடல் உறுப்பு தானம் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது சரித்திரத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வாக இன்றைய நிகழ்வு இருந்திருக்கிறது. அதற்கு எல்லோருடைய அரவணைப்பும் ஒத்துழைப்பும் ஆதரவும் இருந்ததன் காரணமாகத்தான் இது சாத்தியப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இது பேசப்படும், வரலாற்றிலே எழுதப்படும். இப்படியான ஒரு நிகழ்வை நடத்திய காட்டியதற்காக இந்த அமைப்பிலே நானும் பயணிக்கிறேன் என்று எண்ணுகின்ற பொழுது என் உள்ளத்திலே மகிழ்ச்சி பிரவாகம் பொங்கி வழிகிறது. நான் இந்த அமைப்பிலே ஒரு ஊடக பொறுப்பாளராக இருப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த விஷயத்தை, இன்றைய நிகழ்வை மாண்புமிகு ஜஸ்டிஸ் வள்ளிநாயகம் அவர்கள், மக்கள் நீதியரசர் வள்ளிநாயகம் அவர்கள் இங்கே வருகை தந்திருந்தார்கள். ஆகையினால பெரிய ஆளுமைகள் எல்லாம் வந்து இந்த விழாவை மிகச்சிறப்பாக நடத்தி தந்திருக்கிறார்கள். இது ஒரு திருவிழா அல்ல, வெற்றி விழா அல்ல, எல்லோருடைய மனதையும் ஈர்க்கக்கூடிய வகையில நடைபெற்ற ஒரு அற்புதமான விழா. இது போன்ற பணிகள் மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும். இந்த அமைப்பு ஆள்போல் தழைத்த அருகு போல் வேரூன்றி இன்னும் இன்னும் உச்சங்கள் தொட்டு ஏழை எளிய நடுத்தர அடித்தட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அவர்கள் வாழ்விலே ஒளியேற்ற வேண்டும். பிள்ளைகளுக்கெல்லாம் கல்வி செலவை இவர்கள் எடுத்து செய்கிறார்கள். பள்ளியிலே சேர வேண்டுமா, கல்லூரியிலே சேர வேண்டுமா, எங்களால் முடிந்த உதவிகளை செய்கிறோம் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் வாங்கி தருகிறார்கள். ஏழை எளிய நடுத்தர மக்கள், திக்கற்றவர்கள், அனாதையாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து வேண்டிய உதவிகளை செய்வதிலே இவர்கள் அடித்துக் கொள்ள ஆள் கிடையாது. அப்படியான ஒரு மாபெரும் அமைப்பிலே சப்தமே இல்லாமல் இந்த சாதனையை இவர்கள் செய்திருக்கிறார்கள். இன்றைய சாதனை என்பது முக்கியமான சாதனை. இந்த இயக்கத்திலே பயணிப்பதிலே நானும் பெருமை கொள்கிறேன். இந்த எல்லா நண்பர்களுடைய ஒரு ஆக்கமும் ஊக்கமும் இருப்பதனால் தான் இது சாத்தியப்பட்டிருக்கிறது. இன்றைய நிகழ்வு ஒரு வரலாற்று நிகழ்வு என்பதை இந்த நேரத்தில் என்ன சொல்லிக்கொள்ள மிகவும் பெருமையாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
மாடியை வந்து நம்ம அனாட்டமி டிபார்ட்மெண்ட்னு சொன்னோம், உடற்கூறியல் மாணவர்கள் படிப்பதற்காக அது வந்து உபயோகப்படுத்தப்படும். ஏன்னா வந்து நம்ம காலேஜில், நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. அவர்களெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸு படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து மருத்துவ கல்வி படிக்கிறதுக்கு வந்து உடற்கூறு ஆய்வு வந்து ரொம்ப இந்த கூறியலில் வந்து அதாவது அனாட்டமி டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நிறைய பாடி தேவைப்படும். அதனால் அதையும் முன் வரலாம். ஏதாவது ஒரு இருந்ததுன்னா மக்கள் அவேர்னஸோட நம்ம இறந்த பிறகு நம்மளுடைய உடலை தானம் செய்வதும் ஒரு நல்ல செயல். அந்த வகையில் வந்து இந்த விழாவானது மிகவும் உபயோகமானதாக இருக்கும். நீங்கள்லாம் வந்து போய் இந்த மாதிரி இருக்கிற இந்த இங்கே கிடைச்ச இன்ஃபர்மேஷனை வந்து you have to pass on to your family மெம்பர்ஸ்க்கு நீங்கள் போய் சொல்லணும். அது வந்து பெரும் உபயோகமாக இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ண பண்ண தான் இது ரொட்டீன் ஆகும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இப்போ வந்துட்டு இருக்காங்க மக்கள் வந்து பாடி ஆர்கன் டொனேட் பண்ணுறங்கிறது இப்போ தான் கொஞ்சம் அதுக்கு அரசு கூட மரியாதை செலுத்துகிறாங்க. அந்த உடல் தானம், உடல் உறுப்புகளை தானம் இறக்கும் தருவாயில் இருக்கும் இந்த பிரெயின் டெட் பேஷண்ட் கொடுக்குறவங்களுக்கு நம்மளுடைய அரசானது வந்து அதுக்காக உரிய இறுதி மரியாதை செய்வதற்கும் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார். அதன்படி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் எல்லோரும் இதை அறிந்து கொண்டு உடல் உறுப்பு தானம் செய்ய முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு என்னை இந்த விழாவிற்கு அழைத்த ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடல் உறுப்பு தானத்தை முதலில் நம்முடைய அணியை சேர்ந்தவர்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த விழாவினுடைய முக்கிய இலக்கு, முக்கிய நோக்கம். ஆக எடுக்கப்பட்ட அந்த இலக்கானது, நோக்கமானது இங்கே நிறைவேற்றப்பட்டுள்ளதா? தேசிய மருத்துவ அணித்தலைவர் டாக்டர் முத்து சரவணகுமார் சார் அண்ட் பொதுச் செயலாளர் திரு கார்த்திக் சார், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ராஜேஷ் சார், இவர்கள் அனைவரும் உடல் உறுப்பு தான படிவம் 501 படிவங்களை அரசு மருத்துவக் கல்லூரி கோவை டீன் மதிப்புக்கும் பெருமைக்கும் உரிய டாக்டர் நிர்மலா மேம் அவர்களிடம் இந்த 501 படிவங்களையும் ஒப்படைத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு நிகழ்வு இது. நல்ல கரகோஷம் கொடுக்கலாம்.
அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து உந்து சக்தியாக இருக்கக்கூடிய நமது GHD ARM திரு அமுதன் சார் அவர்களையும் மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அமுதன் சார், நீங்களும் நில்லுங்க ப்ளீஸ். நிறுவன தலைவர் திரு ராஜ்குமார் ஜி அவர்களுக்கு இந்த நினைவு பரிசை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். திரு RJ Sekar அண்ணன் இணைந்து நமது பொதுச் செயலாளர் திரு கார்த்தி அவர்களுக்கு இந்த நினைவு பரிசை
அமைதியை இங்கு மட்டுமே என்னால் பார்க்க முடிகிறது. வள்ளிநாயகம் ஐயா அவர்களுக்கு நம்முடைய அணியினுடைய தலைவர் இவங்களுக்கு அடுத்ததாக நம்மளுடைய அணித்தலைவி டாக்டர் லீமா ரோஸ்.
இப்ப காலேஜ் பேரை சொன்னாதான் கை தட்டுவீங்க, அதான பிரச்சனை. இப்ப பாருங்க, லிஸ்ட் மறுபடியும் எடுக்கிறேன். Martin Homeopathy Medical College and Hospital, Coimbatore. SNS College from Coimbatore. அரை மணி நேரமா கத்தி பார்த்துட்டு. Justice Council from Kanchipuram. Wait.